Hello friends, நான் உங்கள் Mr.Crazyfer. நாம் இன்னைக்கு Mr.Crazyfer சேனலை பற்றி தான் ரிவ்யூ பண்ண போகிறோம். உங்களுக்கு என்னுடைய ஒரு ரெக்வெஸ்ட், நிறைய பேர் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. தயவு செய்து கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. நான் ஏன் உங்களை திரும்ப திரும்ப சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு நான் சொல்றேன்னா, நிறைய பேர் Mister Crazy for Reviews troll channel நினைச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக கிடையாது. இது ஒரு ரிவ்யூ சேனல். அதுவும் young and innocent subscribers educate பண்றதுக்காகவும் அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்கறதுக்காக தான் இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டது. இன்னும் சில பேர், உனக்கு தான் நாலாயிரம் சப்ஸ்கிரைபர் தானே வச்சிருக்க, நீ எப்படி ஒரு லட்சம் பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்கிறவங்கள நீ ரிவ்யூ பண்ண முடியும், அதுக்கு என்ன உனக்கு தகுதி இருக்கு இன்னும் கேக்குறாங்க. அதனாலதான் நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்றேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாம ஸ்ட்ரென்தன் ஆக முடியும். உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவும் சொல்லுங்க. அப்போதான் நீங்க கேட்ட மாதிரி, நீங்க ரிக்வெஸ்ட் பண்ண மாதிரி அடுத்தடுத்த சேனல்களை நம்ம ரிவ்யூ பண்ண முடியும். நீங்க நிறைய சேனலை ரிவ்யூ பண்ண சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நீங்களே பாருங்க எவ்வளவு ரிக்வெஸ்ட் நீங்க அனுப்பிக்கிட்டே இருக்கீங்கன்னு பாருங்க. இந்த சேனலை ரிவ்யூ பண்ணணும்னா நாம ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும், நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எண்ணிக்கையும் கூட்டணும். அதனால தயவு செய்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம ஸ்ட்ராங்கா இருந்தாதான் இது மாதிரி சேனல்களை நம்ம தைரியமா தட்டி கேட்க முடியும், அவர்கள் செய்யும் தவறுகளை சுட்டி காட்டவும் முடியும். சேனல் ஒரு யூடியூப் கண்டென்ட் ரிவ்யூ சேனல். இந்த சேனல்ல யூடியூபர்ஸ் போடுற வீடியோக்கள் ரிவ்யூ பண்ணப்படும். அவங்க போடுற கண்டென்ட் தான் ரிவ்யூ பண்ணப்படும் தவிர எந்த ஒரு தனிநபரும் அல்ல. அதே மாதிரி எந்த ஒரு தனி நபரோட பிரைவேட் லைஃப்பை பத்தியும் நம்ம ரிவ்யூ பண்றது கிடையாது. நாம் ஏன் இந்த மாதிரி குறிப்பாக Lifestyle சேனலை ரிவ்யூ பண்றோம் என்றால், உங்க வீடியோக்கள் பொதுவான தளத்தில் மக்கள் பார்வைக்காக காண்பிக்கப்படுகிறது. இப்படி நீங்க பொதுவான தளத்தில் நீங்க வீடியோ பதிவிடும் பொழுது அந்த வீடியோக்கள் பாராட்டுதலுக்கும் விமர்சனத்துக்கும் உள்ளாக்கப்படும். பாராட்டை ஏத்துக்கிற நிறைய யூடியூபர்ஸ் விமர்சனத்தை ஏத்துக்கவே மாற்றாங்க. விமர்சனம் பண்றது அவங்கள குறை சொல்றோம், அவங்கள பற்றி தப்பா பேசுறோம்னு நினைச்சுக்கிறாங்க. கண்டிப்பாக கிடையாது. நீங்க செய்யற தப்ப சுட்டி காட்டுறோம், அவ்வளவுதான். எனவே சரியான விமர்சனத்தை ஏத்துக்குங்க.
இந்த சேனல்ல நிறைய ப்ராடக்ட் ப்ரொமோஷன் பண்றவங்களை பத்தி நம்ம ரிவ்யூ பண்ணியிருக்கோம். ஏன் இதை பத்தி நம்ம ரிவ்யூ பண்றோம் என்றால், உங்க சேனலை நிறைய பேர் பார்க்கறாங்க. பொருளாதாரத்துல பின்தங்கி உள்ளவங்களும் பார்க்கறாங்க, வறுமையில உள்ளவங்களும் பார்க்கறாங்க. இப்படி உள்ளவங்களுக்கு நீங்க ஒரு ப்ராடக்டை ப்ரொமோட் பண்ணும் பொழுது அவங்களுக்கு ஒரு தேவையை தான் உருவாக்குறீங்க. அது அவங்களுடைய ஆசையை தூண்டுற மாதிரியும் இருக்கு. உடனே நீங்க கேட்கலாம், இஷ்டம் இருந்தா பாருங்க, நீங்க ஏன் என் சேனலை பாக்குறீங்கன்னு. உங்க சேனல்ல ஆரம்பத்திலிருந்தே நீங்க ப்ராடக்ட் ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களை பார்க்க மாட்டாங்க. உங்கள் தேவைக்காக இப்ப உங்க சப்ஸ்கிரைபர்ஸ் இன்க்ரீஸ் ஆனோன்னு நீங்க ப்ராடக்ட் ப்ரோமோட் பண்றீங்க. அதனால தான் இது மாதிரியான கேள்விகளை உங்கள்கிட்ட கேட்குறோம். உங்கள் ஆதாயத்துக்காக எங்களை ரொம்பவே யூஸ் பண்றீங்கன்னு தான் எங்களுக்கு தோணுது. இந்த சேனல்ல நிறைய செலிப்ரேஷன் வீடியோஸ் பத்தியும் நம்ம ரிவ்யூ பண்ணியிருப்போம். குறிப்பாக ஆடம்பர திருமணம், பிறந்த நாள் கொண்டாட்டம், ஆனிவர்சரிஸ் என்று பல வீடியோக்களை ரிவ்யூ பண்ணியிருப்போம். இந்த கொண்டாட்டங்கள்லாம் தப்பே கிடையாது. இந்த கொண்டாட்டங்களை வீடியோவா பதிவிடும் பொழுது கொஞ்சமாவது சப்ஸ்கிரைபர்ஸோட மனநிலைமையை யோசிச்சிங்களா? திருமணமாகாத பெண்கள் பார்ப்பாங்க, அப்பா அம்மா இழந்த குழந்தைகள் பார்ப்பாங்க, பொருளாதாரத்துல பின்தங்கி உள்ளவங்க பார்ப்பாங்க, மாற்றுத்திறனாளிகள் பார்ப்பாங்க, வறுமையில உள்ளவங்க பார்ப்பாங்க. நீங்க இதெல்லாம் காண்பிப்பதனால் அந்த மாதிரியான வீவர்ஸ்க்கு மன ரீதியாக ஒரு பாதிப்பை ஏற்படுத்துறீங்க. அவங்க வாழ்க்கை முறையும் கேள்விக்குறியாக்குறீங்க. அதனால தான் அந்த மாதிரியான வீடியோக்களும் ரிவ்யூ பண்றோம். அதே போல தான் எந்தெந்த கண்டென்ட்டும் ஒரு வியூவர்ஸ்க்கு மன ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பாதிக்கப்படுதோ, எந்தெந்த வீடியோக்கள்னால யங் அண்ட் இன்னசென்ட் வியூவர்ஸை மிஸ்லீட் பண்றாங்களோ, அதே மாதிரி வியூவர்ஸை தனது சொந்த ஆதாயத்திற்கு பயன்படுத்துறவங்க, வியூவர்ஸோட நேரத்தை விரயமாக்குறவங்க, தேவையில்லாத ப்ராடக்ட் ப்ரொமோஷன் பண்றவங்க, இவங்க எல்லாரும் நம்மளுடைய விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படுவாங்க. அதே மாதிரி அவங்க வீடியோ போடுறாங்க, அவங்க வாழ்க்கையை காட்டுறாங்க, அவங்க ப்ரொமோஷன் பண்றாங்க, இதனால உங்களுக்கு என்ன என்று சில பேர் கேட்குறாங்க. இதெல்லாம் நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோக்களாக இருக்கும் பொழுது யாரும் கேள்வி கேட்க போறதில்ல. அதே மாதிரி ஒவ்வொரு நாட்டு அரசியல் அமைப்புல கூட ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்ற அமைப்புகள் உண்டு. கேள்விகள் கேட்கும் பொழுதுதான் அந்த மாதிரியான யூடியூபர் கொஞ்சமாவது பொறுப்போடு வீடியோ பதிவிடுவாங்க. அப்படி கேள்வி கேட்க யாருமே இல்லை என்னும் பொழுது அவங்க இஷ்டத்துக்கு தான் வீடியோ பதிவிடுவாங்க. அதனால ஒருத்தவங்க செய்யற தவறை சுற்றி காட்டுவதில் எந்த தப்பு இல்லை. நான் அவங்கள ஜட்ஜ் பண்ணவும் இல்லை, உங்கள ஒருவனா இருந்து தான் ரிவ்யூ பண்றேன். எனவே சமூக பொறுப்போடு வீடியோ பதிவிடும் அனைவரையும் சப்போர்ட் பண்ணுவோம். பொறுப்பற்ற யூடியூபர்களை இக்னோர் பண்ணுவோம்.
இந்த வீடியோ வந்து முழுசா பார்த்துருப்பீங்க.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
தேவைக்கு நல்லா யூஸ் பண்ணிக்கிறானுங்க. சுயநலமான உலகங்கிறது சரியா இருக்கு.
பட்டு கையில் இருந்தா காக்கா கூட கடவுள் ஆகும் பூமி, பொல்லாத பூமி.